வணக்கம் நண்பர்களே, நம்ம தம்பியோட பண்ணையிலிருந்து செம்மறி ஆட்டு கடாய்கள் எல்லாமே வந்து சேல் பண்ணிட்டோம். அதோட வீடியோவும் நான் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு தான் வந்து சேல் ஆச்சு. நம்ம வாங்கிட்டு வந்தது பார்த்திங்கன்னா ஒரு பதினாறாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்தோம் ஜோடி. ஆனால் சேல் பண்ணது பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ஒரு ஒரு குட்டிக்கு வந்து பேசியிருந்தோம். ஒரு இருபதாயிரத்துக்கு சம்திங் வந்து போயிருச்சு. பரவாயில்ல, அடுத்த ஆறு மாதத்தில் நமக்கு வந்து ஒரு குட்டி மேலே ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கிடச்சிருக்கு. நம்ம அதுக்கு தீவன செலவு போக மேக்ஸிமம் வந்து நம்ம ஏரியாவில் வந்து தீவனம் பெருசாக கடையிலலாம் வாங்கி போடுற அளவுக்கு நம்ம எந்த ஒரு தீவனமும் வந்து போட்டு வளர்க்கலை நம்ம இதுலேருந்து. ஏன்னா நம்மளதே வந்து தீவன பயிர் இருக்கிறதுனால அதையும் மிக்ஸ் பண்ணி போட்டுருவோம். மற்ற நேரத்தில் நம்ம நிலத்திலே வந்து கட்டி விட்டுருவோம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு வந்து நம்மளால் வந்து சேலும் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா அதிக ரேட்டை எதிர்பார்த்தும் நம்ம வந்து சேல் பண்ண கிடையாது. ஒரு நல்ல ரேலுக்கு வந்து போயிடுச்சு நண்பர்களே. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த வருஷத்துக்கு தேவையான செம்மறி ஆட்டு கடாய்களை வாங்குறதுக்காக நம்ம குந்தாரப்பள்ளி சந்தைக்கு போயிருந்தோம். நிறைய வெளிமாநில செம்மறி ஆட்டு கடாய்களெல்லாம் வந்திருந்தது. இந்த கடாய்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் வந்து ஒரு கிடாயோட விலை சொல்லிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டாக வந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி எல்லாமே விலை போயிட்டு இருந்தது. அதனால் நம்ம ஊர் மக்கள் வந்து எதை விரும்பி அதிகமாக வாங்குறாங்களோ அதே மாதிரி செம்மறி ஆட்டு கடா குட்டிகளை வந்து தேர்வு செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஊருக்கு பக்கம் இருக்கிற சந்தைகளில் வந்து மக்கள் எதை விரும்புகிறாங்கன்னு முதல்ல நம்ம வந்து பார்த்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு கடா குட்டிகளை கொண்டு வந்து வளர்த்தோம்னா நம்ம சேல் பண்ணும்போது நமக்கு பெரும் பிரச்சனை எதுவும் வராதுன்றதுனால நம்ம குந்தாரப்பள்ளி சந்தையை ஒன்ஸ் விசிட் பண்ணோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநில ஆடுகள் வந்து எக்கச்சக்கமாக வருது. அதே மாதிரி வெளி மாநிலத்திலிருந்தும் வந்து வாங்கிட்டும் போகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து குந்தாரப்பள்ளி சந்தை வந்து ரொம்ப பெரிய சந்தை நண்பர்கள். வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் அந்த சந்தை வந்து போயிட்டே இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. நிறைய பேருக்கு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாத நண்பர்கள் வந்து பார்த்துக்கோங்க. வந்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து இந்த இடத்துல ஆடு மாடு கோழி எல்லாமே வந்து வாங்க முடியும். அந்த அளவுக்கு பெரிய சந்தை வந்து குந்தாரப்பள்ளி சந்தை ரெண்டு இடத்துல நடக்குது. ஆடு மாடு தனியாக இருக்கும். அதே மாதிரி கோழிங்க புறா இந்த மாதிரி எல்லாமே வந்து சேல் ஆகும் நண்பர்களே. எக்கச்சக்கமான செம்மறி ஆட்டு கடாய்கள் எல்லாம் விரும்புகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரு அடிக்கருப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் விரும்புகிறாங்க. இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாந்திபுரத்தில் எடுத்தது. இந்த ஜோடி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த அம்மா வந்து ஒன்பதாயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்து ரெண்டு குட்டியும் வந்து வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான குட்டி தான், சின்ன குட்டி தான் இருந்துச்சு. பரவாயில்ல, நாங்கள் வந்து கையிலேயே கூட வளர்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. நல்ல ஒரு தரமான குட்டி தான். அடுத்த மூணு மாதத்தில் வந்து ஒரு அளவுக்கு ரேஞ்சுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வந்து அந்த அம்மா வந்து வாங்கிட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. வீட்டில் ஒரு குட்டி ரெண்டு குட்டி வளர்க்குறவங்களாம் வந்து இந்த மாதிரி சிறுங்குட்டியை கூட வாங்கிட்டு போய் வளர்க்குறாங்க நண்பர்களே. ஏன்னா அவங்களுக்கான ஒரு டைமை வந்து அதில் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து அந்த அம்மா சொல்லுச்சு. எப்போவுமே வருஷத்துக்கு ரெண்டு குட்டி வாங்குவாங்களாம். ரெண்டு குட்டியை வளர்த்து அடுத்த ஒன்றரை வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் வந்து நாங்கள் வந்து சேல் பண்ணிடுவோம், அந்த அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு வந்து கரெக்டாக எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த கடாய்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரரூபா ஜோடி சொல்லிட்டு இருந்தாங்க. என்றைக்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் சொல்லிக்கிற நண்பர்களே, உங்களோட ரேட் என்ன, நீங்கள் அந்த ஆட்டை பிடிச்சி பாருங்கள். உங்களுக்கு தோராயமாக ஒரு எத்தனை கிலோ வெயிட் வருமோ ஒரு முந்நூறு ரூபாய்க்குள்ளே வாங்க முடிஞ்சால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாம். கிலோ வந்து முந்நூறு ரூபாய்க்குள்ளே வாங்க முடிஞ்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா சந்தையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் நம்மளே கூட சேல் பண்ணும்போது நமக்கு ஒரு ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா வந்தால் நல்லது தான் சொல்லிட்டு நம்ம ஆயிரம் ரூபாய் விலை அதிகமாக பேசுவோம். அதே மாதிரி தான் அவங்களும் வந்து பேசுகிறாங்க நம்மக்கிட்ட. ஏன்னா பேச்சு திறமை நிறையா வந்து சந்தையை பொறுத்த வரைக்கும் பேச்சு திறமை இருக்கிறவங்களால ஆடுகளை வந்து வாங்க முடியும் நண்பர்களே.
பதிமூணாயிரம் ரூபாய் ஜோடி. ம் செம்ம இது தொராட்டுக்குட்டி.
பாருங்கள், இந்த செம்மறி ஆட்டு கடாய்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய் வந்து ஜோடி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து செம்மறி ஆட்டு கடாய்கள் வந்து எக்கச்சக்கமாக வந்துருந்தது வரவு.
ம்
ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே வாங்கினோம்னா கரெக்டான குட்டிகளை வந்து வாங்க முடியும்.
மழை ஃபுல்லாக மழை, மழையில் வந்து ஒன்றும் ரேட் அவ்வளோவா இல்லை.
அதே மாதிரி கலர் சூஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே.
வாங்கலாம்.
நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த மாதிரி கலர் வந்து ஒத்து போகுமோ அந்த கலரை வந்து கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஓ, செமையாக வந்துக்குது ஆட்டு.
ஏன்னா சேல் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்ப ஆந்திரா கொண்டு போகிற மாதிரிலாம் நிலைமை வந்துடும்.
ஜோடி அவங்க பதினஞ்சாயிரம் சொல்லிருந்தாங்க.
ஆந்திரா பொறுத்த வரைக்கும் அடிக்கருப்பு இந்த மாதிரி கருப்பாக இருக்குது, இதெல்லாம் வந்து யாரும் எதிர்பார்க்கறதில்ல.
அவங்க பதிமூணாயிரத்துக்கு அவங்க கேட்டுக்கிறாங்க. நான் கூட வாங்கலாம் ஒரு ஆ மிஷின் போட்டு தான் ஆள் இல்லை.
கரெக்டாக இதே மாதிரி குட்டிகளை வந்து கரெக்டாக அந்த ரேட்டுக்கு வந்து சேல் ஆகிருது நண்பர்களே. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நல்லா வளர்ந்துருக்கிற ஒரு கிடாயோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து முந்நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் அவங்க வாங்கிக்கிறாங்க.
அவன் ஒண்டியாக தான் வந்துருக்குறான். அவன் சதீஷை கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டான்.
ஏன்னா அங்கே வந்து இதுக்காக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அவன் வீட்டுக்காரி வந்துட்டுக்கிறாளாம். வீட்டுக்காரி வந்துட்டா வரமாட்டேன், வேணாம் போண்டான்றான்.
அடிக்கருப்போ இல்லை வேறு எதுவும் சொல்கிறதோ அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது நண்பர்களே. ஏன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் வந்து ஒரே ரேட்டு போகுமான்னா அதெல்லாம் கிடையாது.
பதிமூணாயிரம்னா வாங்கலாம் ஒரு ஜோடி.
சந்தையில் எப்படி வரவு இருக்குது, செம்மறி ஆட்டு கடைகள் எந்த மாதிரி வந்திருக்கோ அதை பொறுத்து தான் வந்து ரேட்டு வந்து ஃபிக்ஸ் ஆகுது நண்பர்களே.
வரும் ஒரு ப எட்டு ஒம்பது கிலோ வரும் ஒரு ஒரு இன்னும் கொம்பு இல்லை.
இந்த செம்மறி ஆட்டு கடைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து இருபதாயிரம் ரூபாய் சம்திங் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஜோடி. ஆனால் வாங்கினவங்க வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்தி எட்நூறுபா கொடுத்து இது வாங்கிட்டாங்க.
ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கினா நல்லா பெரிய குட்டி வாங்கலாம். ஒரு ஆறு மாசத்துல சேல் பண்ணுற மாதிரி வாங்கிக்கலாம்.
ஒரு அஞ்சு கடாய் வந்து அவங்க வாங்கினாங்க. இதில் கொஞ்சம் சிறுங்கடாயை பார்த்து பிடிச்சி கொடுத்துட்டாங்க அவங்க. ஏன்னா கொஞ்சம் அன்றைக்கி மழை வந்து பெஞ்சிட்டு இருந்ததுனால இங்கே வாங்கிட்டாங்க. அதே சா சாம் முன்னாடி இருக்கிற குட்டிங்களெல்லாம் வந்து பாருங்கள், ஒரு கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள்.
அடே அப்பா, ஆ நான் சொல்கிறது வேறு.
அதெல்லாம் வந்து பெங்களூர்லேருந்து கொண்டு வந்ததாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதுவும் வந்து ரேட்டு வந்து ஒரு பதினாலாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
நான் இதுக்கு முன்னே வாங்கினேன்ல, பதினஞ்சு இருபது குட்டி வாங்கும் போது அதோட ரேட்டு வேறு, இப்போ இருக்கிறது அது வேறு, சைஸே வேறு.
அதுவும் வந்து நல்லா தரமான ஒரு கடாய்கள் தான். அதே மாதிரி குட்டை ரக செம்மறி ஆட்டு கடாய்களும் வந்து மைசூர் மாண்டியா இடத்துலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க நண்பர்களே.
அது அது என்ன, நாங்கள் எட்டாயிரத்துக்கு வாங்கினோங்க ஒரு ஒரு குட்டி.
அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எதனா வேணும்னா கூட நீங்கள் வந்து பைரடிப்பள்ளி ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
எட்டாயிரத்தி நூறு, எட்டாயிரத்தி இரநூறு அந்த மாதிரி வாங்கினோங்க.
அந்த இடத்துல வந்து நிறையா அந்த மாதிரி செம்மறி ஆட்டு கடாய்களும் கிடைக்குது. அது வந்து பக்ரீத் சமயத்தில் தான் அதிகமாக சேல் ஆகும்.
இப்போ கனகராஜ் கட்டுக்கிறது எல்லாமே வந்து ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சுல்ல, ஒரு ஆறு மாதமா எட்டு மாதம் ஆயிடுச்சு.
மற்றபடி ஆந்திரா பொறுத்த வரைக்கும் செம்மறி ஆட்டு கடைகள் க கடாய்கள் வந்து அதிகமாக வந்து அங்கே சேல் ஆகுது நண்பர்களே.
இன்னும் சேல் பண்ணுற ரேட்டுக்கு வரல. அதனால தான் எட்டுன்னு வரல அவங்க. திருப்பியும் கூட ஒரு பதினஞ்சு குட்டி வந்து வாங்கினாங்க.
நம்ம ஊர்லேயும் வந்து ஒரு தரமான ரேட்டுக்கு போகணுன்னா நம்ம ஊர் கடாய்கள் வந்து கரெக்டாக போகுது. நம்ம அஞ்சு பேட்சிலையும் வந்து பார்த்திங்கன்னா சாந்திபுரத்துலேருந்து தான் வந்து கொண்டு வந்திருந்தோம்.
எல்லாம் ஒரே சைஸ் குட்டி
அதே மாதிரி ரேட்டு வந்து அடிக்கருப்பு அடிக்கருப்புன்னு சொல்லிட்டு ஒரு குறை இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நம்ம தம்பி குந்தாரப்பள்ளி சந்தையில் வந்து எல்லாமே நம்ம தமிழ்நாட்டு கடாய்களை வந்து வாங்கிட்டார்.
கரெக்டாக இருக்குது. ஆனால் இப்போ இந்த சமயத்தில் வாங்கலாம், ரேட்டு கொஞ்சம் கம்மி தான்.
மொத்தமாகவே அதே கடாய்களை வந்து வாங்கி வச்சுக்குவோம் அப்படின்னு வந்து சொல்லி அதையும் வாங்கிட்டார் நண்பர்களே. ஏன்னா இந்த வருஷம் எப்படி நம்மளால் வந்து சேல் பண்ண முடியுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு.
வாங்கி வாங்கி ஏற்றுறாங்க வியாபாரிங்க. நல்ல பெரிய சைஸ் இருக்கிற குட்டியெல்லாம்.
ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூறுரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு.
இந்த சைஸெல்லாம் கொஞ்சம் சின்ன சைக்கிறதெல்லாம் வாங்கக்கூடாது.
ஒரு ஒரு கடாயும் ஒன்று ஒன்றா செலெக்ஷன் பண்ணி எடுத்திருக்கோம்.
இப்போ கனகராஜ் அங்கே வாங்கின்னு போனது கூட ஒரு ஒம்பது குட்டி சின்ன குட்டி, அது ஒரு அஞ்சு குட்டி கூட பெருசாக வாங்கின்னு போனாங்க.
எல்லாமே வந்து வெள்ளை கலராகவே இருக்கிற மாதிரியே பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி இந்த ரே இந்த வருஷம் எந்த மாதிரி ரேட்டில் போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு ரேட்டும் வந்து ஒரு கடாயோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து ரேட்டும் போயிருந்தது.
திரும்பி இப்போ இருக்கிறது வந்து அந்த சைஸ் இருக்கிறது வாங்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொம்பு வந்து நம்ம கட்டக்குது பாரு. இப்போ
அதே மாதிரி சேல் பண்ணும் போதும் அதே ஒரு இதில் கொண்டு போய் நம்ம குந்தாரப்பள்ளி சந்தையிலும் சரி, இல்லை நம்ம எங்கே கொண்டு போய் சேல் பண்ணாலையும் அந்த வெள்ளை கலரில் இருக்கிற கடாய்க்கு கொஞ்சம் மவுஸ் அதிகம் நம்ம தமிழ்நாட்டில்.
அந்த சைஸ் கூட கிடையாது, அதை விட பெரிய சைஸ். நம்ம பெரிய கடை ஆகிக்குது பாரு, அதை விட கொஞ்சம் சிறுசாகும். இந்த ரேட்டுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது குட்டியெல்லாம்.
ஏன்னா நம்ம ஊரில் அது மாதிரி தான் சேல் ஆகிட்டுருக்கு நண்பர்கள்.
கொஞ்சம் சின்னசாக இருக்கிறதே வந்து இவங்க பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க.
நம்ம திருப்பத்தூர் மாவட்டம், இந்த பக்கம் வேலூர், கிருஷ்ணகிரி இந்த சைட்லலாம் வந்து இந்த மாதிரி அடிக்கருப்பு இந்த மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க.
விற்றாலே பரவாயில்ல, ரேட்டுக்கு வாங்கிக்கலாம்.
அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்ம ஊருக்கு நம்ம ஏரியாவுக்கு எந்த மாதிரி கடாய்கள் இருந்தால் சேல் ஆகுமோ அதை நம்ம சூஸ் பண்ணுறது வந்து கரெக்டாக இருக்கும்.
எல்லாம் மழைன்றதுனால கட்டி போட்டுக்கிறாங்க எல்லாம்.
இந்த குட்டிங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பதினஞ்சாயிரம் சொல்லிகிட்டு இருந்தாங்க ஜோடி.
ஆனால் இங்கெல்லாம் தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றுறதில்ல, நல்லா தான் வச்சுன்னுக்குறாங்க.
ஆனால் வாங்குறவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே வாங்கியிருக்காங்க நண்பர்களே.
நம்ம ஊர் மாதிரி தண்ணி ஊற்றியெல்லாம் கொடுக்குறதில்ல. நல்லா தான் இருக்குது இங்கெல்லாம்.
ஏன்னா அந்தளவுக்கு சிறு குட்டியாக தான் இருந்துச்சு.
யாரும் நம்ம ஊர் நம்ம ஊர் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் யாரும் ஊற்றுறதில்ல.
ரேட்டு வந்து என்றைக்கும் சந்தையில் அவங்க சொல்கிறது ஒரு ரேட்டை சொல்லுவாங்க. திரும்பவும் சொல்லிக்கிற நண்பர்களே, உங்களோட ரேட்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள்.
ஆ இவங்க அப்படியே சந்தைக்கு சந்தை ஏற்றுறதுனால எதுவும் பண்ணுறதில்ல.
அதுக்கப்புறம் நீங்கள் பேசி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த ரே கம்மியான ரேட்டுக்கு, அதாவது வந்து அவங்களுக்கும் நஷ்டம் ஆக தேவையில்ல, நமக்கும் வந்து நஷ்டம் ஆக தேவையில்ல.
அப்படியே தான் ரேட்டு மட்டும் தான் முன்ன பின்ன இருக்குமே தவிர வாங்க.
அந்த மாதிரி ஒரு ரேட்டுக்கு உங்களால் வந்து வாங்க முடியும். தூக்கி பாருங்கள், கிலோ எவ்வளோ இருக்கும், இது சிறு குட்டியாக இருக்குது, பத்து கிலோக்குள்ளாவே இருக்குது அப்படின்னா அந்த குட்டியை வாங்கிட்டு வந்து பண்ணையில் வச்சு வளர்க்க முடியுமான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லை நான் வந்து ஒரு இருபது கிலோவுக்கு சம்திங் நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னீங்கன்னா அதுக்கான ரேட் வந்து ஒரு முந்நூறுரூபாய்க்கு மேலே வந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கும் மேலே கொடுத்து வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து தீவன செலவு, மற்றபடி நம்ம வளர்க்குறது, அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி டாக்டரை கூட்டிகிட்டு வந்து பார்க்குறது, இந்த மாதிரிலாம் வந்து நிறையா செலவுகளெல்லாம் இருக்குது.
கூட இன்னும் ஒரு எட்டு மா- ஆறு மாதத்துக்கு மேலே வளர்க்கணும்.
அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ஆடு வாங்குங்க.
இருபத்தஞ்சாயிரம் எவ்வளோ வரும் ஒரு கிலோ?
அதே மாதிரி நிறைய வியாபாரிகள் வந்து என்னோடய கான்டாக்ட் நம்பரை கொடுங்க, என்னோடய கான்டாக்ட் நம்பரை கொடுங்க, அவங்க வந்து பேசிக்கிட்டும் நான் வந்து செம்மறி ஆட்டு கிடாய் குட்டிகளை வந்து நான் இங்கேருந்து ஏற்றி கூட அனுப்பிச்சிடுவேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க.
ஒரு கு- ஒரு குட்டி ஒரு பத்து கிலோ வருமா? மிச்சமாக வருமா? ஒரு பதினஞ்சு கிலோ கிட்டத்தட்ட இருக்குமா?
அந்த மாதிரிலாம் வந்து யாருக்கிட்டையும் வாங்கிடாதீங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் சந்தையில் என்ன மாதிரியெல்லாம் ரேட்டு போயிட்டுருக்கு, இந்த வார சந்தையில் எப்படியெல்லாம் வந்து விலை பேசிகிட்டு இருக்காங்களோ அதே அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் பேசி செம்மறி ஆட்டு கடாய்களை வாங்கினீங்கன்னா அது கரெக்டாக உங்களால் வந்து வாங்க முடியும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறையா குட்டிகளை வந்து மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க.
விலை அதிகமாக தான் இருக்குது. வெட்டுக்கு வர்ற குட்டி விலை கம்மியாக இருக்குது. ஆடு குட்டி வாங்கிட்டு போய் வளர்க்குறது தான் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது.
உங்களுக்கான கலரும் நீங்கள் வந்து சூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் சிறு குட்டியாகவே இருக்கும், ரொம்ப வளர்ச்சியும் ஆகாது. அந்த மாதிரி குட்டிகளை வந்து கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதனால் உங்களுக்கு என்ன பிடிக்குன்றதை முதல்ல வந்து பாருங்கள், எந்த மாதிரி கலரு நம்ம ஊருக்கு செட் ஆகும்.
பதிமூணு பதிமூணு இருபத்தாறு. நாங்கள் பயிரடிப்பள்ளியில் வாங்கினோங்க போன வாரம். இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு.
அதே மாதிரி வந்து நல்ல தரமான குட்டிகள் இருக்கா அதை பார்த்து வாங்குங்க.
பதிமூணாயிரத்துக்கு வாங்கினோம். ஒரு ஒரு ஜோடி மொத்தம் இருபத்தாறாயிரத்துக்கு வாங்கினோங்க.
குட்டி நிறையா நண்பர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க, கால் உடஞ்சிருந்தாலும் பரவாயில்ல சும்மாவே கட்டு போட்டால் அது நல்லாயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆனால் இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு குட்டி. ஆ கொம்பெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சிட்டு அதனால எவ்வளோ இருந்துச்சு.
ஒரு குட்டி ரெண்டு குட்டி வச்சு அதை வந்து பாதுகாத்துக்கலாம் நண்பர்களே. நம்ம வந்து எனி டைம் ஆட்டு பண்ணையிலே இருக்க போகிறதில்ல. நம்ம வந்து ஒரு பார்ட் டைமாக தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஒரு இருபது குட்டி வாங்கி வச்சுருப்போம். வீட்டில் இருக்கிறவங்க வந்து மெயின்டைன் பண்ணிப்பாங்க. வாங்கிட்டு வந்து வச்சு சரியாயிருச்சுன்னா பரவாயில்ல, அதே திரும்பவும் உடஞ்சி வேறு எதனா பிரச்சனை ஆச்சுன்னா நமக்கு தான் நஷ்டன்றதுனால நம்ம அதை வந்து கொடுத்துட்டோம். ஆனால் ரேட்டும் வந்து அதுக்கான கால் உடஞ்சதுக்கான ரேட்டும் வந்து கம்மியாக பேசலை நண்பர்களே. அவங்க அதே ரேட்டு தான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா குட்டி வந்து அந்தளவுக்கு தரமாக இருந்தது. கால் மட்டும் உடையாமல் இருந்திருந்தால் அதோட விலையே வந்து வேறு மாதிரி இருந்திருக்கும். அதுவும் வந்து அடிக்கருப்பு கிடாய்கள் தான். எந்த அளவுக்கு நம்ம சந்தையில் கரெக்டாக பேசுகிறோமோ அந்த அளவுக்கு வந்து ரேட்டு வந்து கம்மியாகுது. அதே மாதிரி ரெண்டு குட்டி மூணு குட்டி தனியாக பிடிச்சிட்டு வச்சு சேல் பண்ணுவாங்க. அவங்களோட ஆளுங்களே தான் எல்லாருமே. அங்கே சுற்றிட்டு இருக்கிற எத்தனை பேர் இருக்காங்களோ அதில் பாதி பேர் அவங்களோட ஆளுங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஆட்டு வியாபாரிங்க தான். நம்ம வாங்குறதுக்கு போனோம்னா கரெக்டாக நம்ம பின்னாடி வந்து ரெண்டு பேர் வராங்க. பிடிச்சி பார்த்த உடனே ரேட்டை சொல்லுப்பா அப்படின்றாங்க. இன்னும் ரெண்டு பேர் வந்துடுறாங்க. நான் வந்து இந்த மாதிரி ரேட்டுக்கு இதை வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு, அதாவது வந்து ஒரு பதினாலாயிரரூபா ரேட்டு சொன்னாங்களேன்னா நாம் வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு கேட்டோம்னா அவர் வந்து இல்லை இல்லைப்பா அவந்துக்கெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு வியாபாரி வந்து பேச ஆரம்பிச்சிடுறாரு. இந்த மாதிரிலாம் சந்தையில் நிறையா ஸ்கேம் நடக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு ஆடு வாங்கி கொடுத்துட்டாலே நான் தான் வாங்கி கொடுத்தேன், எனக்கு வந்து ஒரு ஆட்டு மேலே நூறுரூவா கமிஷன் கொடு, ஐம்பது ரூபா கமிஷன் கொடுன்னு இந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க நண்பர்களே. அதனால் நீங்கள் சந்தைக்கு போனீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் குட்டிகளை வந்து செலெக்ஷன் பண்ணிவிட்டு எடுத்து தனியாக அவங்க முன்னாடியே வந்து கைத்தை போட்டு கட்டி ஒரு பத்து நிமிஷம் வைங்க, பாருங்கள் தனித்தனியாக. ஏன்னா கூட்டத்தில் ஒரே லைனில் இருக்கிறதுனால எது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதுக்கப்புறமா நம்ம வந்து வாங்கிட்டு வந்து மற்ற ப்ராசஸ் எல்லாம் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா வண்டியில் ஏற்றுறதோ இல்லை மற்ற மாதிரி நம்ம ஊருக்கு கொண்டு வரதெல்லாம் எப்போவுமே வந்து ஒரு மணி நேரம் நிப்பாட்டி அங்கேயே வந்து பார்க்கணும் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பணம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம பண்ணுறதுனால ஒரு குட்டி இறந்தாலே வந்து பெரிய நஷ்டத்தை வந்து நமக்கு கொண்டு வந்து வந்து கொண்டு வந்துடும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம வாங்கிட்டு வந்து பண்ணையில் வளர்த்ததில் ஃபஸ்ட்டு பேட்சிலே நமக்கு வந்து ஒரு ரெண்டு குட்டிகளை வந்து இறந்துருச்சு. அதே மாதிரி செகண்ட் பேட்ச்லேயும் ஒன்று வந்து இறந்துருச்சு. எதனாலன்னு தெரியல, வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே. ஏன்னா இந்த மாதிரி சந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தண்ணி ஊற்றி தான் வந்து சேல் பண்ணுறாங்க ஆட்டுகளுக்கு. ரொம்ப நல்லாவே இந்த வாரம் சாந்திபுரம் சந்தையில் செம்மறி ஆட்டு கிடாய்களுக்கும் வந்து தண்ணி ஊற்றி வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்த குட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி தான் வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. நம்ம கிட்ட வந்து அது செட் ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. நம்மளும் டாக்டர்லாம் போய் பார்த்து கொண்டு வந்ததுக்கப்புறமா தான் அது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா அவர் வந்து பார்த்துட்டு நிறைய தண்ணி குடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஏன்னா இந்த மாதிரிலாம் வந்து நடக்குது நண்பர்களே. எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அதே தண்ணியை ஊற்றி கொண்டு வந்து சேல் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வெட்டுக்கான கிடாய்களில் ஊற்றி கொண்டு வர்றது அது வேறு விஷயம். வளர்ப்புற குட்டிகள்லேயே வந்து இப்போல்லாம் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா வெயிட்டாக தெரியுன்றதுனால என்னன்னு தெரியல நண்பர்களே. இந்த மாதிரிலாம் வந்து சேல் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு போய் நம்ம வளர்க்கும் போது ரொம்ப பிரச்சனையெல்லாம் வரும். அதனால் ஒரு வியாபாரி கிட்ட நம்ம வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக அவங்களோட கான்டாக்ட் நம்பரை நம்ம வாங்கியே ஆகணும். ஏன்னா எதனா ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நம்ம அவங்கக்கிட்ட சொல்லலாம். ஏன்னா நம்ம ஏமாந்துட்டோம், அடுத்த தடவை யாருன்னா வாங்கும் போது அவங்கள வந்து ஏமாறது இருக்க முடியும் இல்லையா? அதனால தான் நான் சொல்கிறேன், எதனா ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக அவங்கள கான்டாக்ட் பண்ணி பேசலாம். எல்லாருமே வந்து மேக்ஸிமம் தமிழ் பேசுகிறாங்க நண்பர்களே, அதனால் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குந்தாரப்பள்ளி சந்தையில் வெள்ளாட்டு குட்டிகள், இதே ஒகேனக்கல் கொடியாடு இந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்து வச்சுருந்தாங்க.
நண்பர்களே, நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வெள்ளாடு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. வெள்ளாட்டு குட்டிங்க பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்களோ,
இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
பண்ணைக்கு கரெக்டாக இருக்கும்.
லா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலாயிரத்தில் ஸ்டார்ட் ஆச்சு ஜோடி. இதில் பொட்டை குட்டியும் இருக்குது, கெடா குட்டியும் இருக்குது. நமக்கு தேவையான குட்டிகளை வந்து எடுத்துக்கலாம். அவங்க சொல்லிட்டாங்கன்னா அதை பிடிச்சி பார்த்து கொடுக்கும்போதே அதுக்கான ரேட்டை வந்து சொல்லிடுறாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கும் போது பத்தாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து வாங்கியிருந்தோம் ஒரு ஜோடி. அது கொஞ்சம் சிறு குட்டி, அதனால் அதை அந்த ரேட்டுக்கு வந்து வாங்கியிருந்தோம்.
ரெண்டு குட்டி பதினோராயிரத்துக்கு கேட்டிருக்காங்க. ஒரு குட்டி வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபான்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க.
அதே மாதிரி லாஸ்ட் டைமும் வேறு, அதனால் நமக்கு கொடுத்துட்டாங்க. எப்போவுமே சந்தையில் வந்து நம்ம போகும்போது என்ன சொல்கிறாங்களோ விலை, நம்ம ரிட்டர்னு வரும்போது இன்னொன்று ஒன்ஸ் கேட்டு பாருங்கள், அப்போ வந்து கண்டிப்பாக ரேட்டு குறைஞ்சிருக்கும்.
ஆனால் அவங்க கொஞ்சம் விலை அதிகமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ரவுண்டு கட்டி வச்சுக்கிறதெல்லாம் வலை போட்டு
ஆனால் நம்ம பார்த்து இருக்கிற குட்டி இருக்குமான்னு கேட்டால் அதெல்லாம் வந்து டவுட்டு தான். ஏன்னா இந்த அண்ணா தூக்கி கொடுக்குறாரு பாருங்கள், இந்த குட்டி வந்து ஜோடி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து சேல் பண்ணிட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் சிறுங்குட்டியாக இருக்குது, அவங்களே வந்து மாற்றியும் வச்சுக்கிறாங்க இந்த மாதிரி பட்டி மாதிரி அடித்து. இந்த அளவுக்கு வந்து குந்தாரப்பள்ளி சந்தையில் வெள்ளாட்டு குட்டிகள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து குந்தாரப்பள்ளி சந்தையை விசிட் பண்ணி பாருங்கள்.
எல்லாம் கெடா குட்டி தான்.
உங்களுக்கு தேவையான செம்மறியாட்டு கிடாய்கள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி வெள்ளாட்டு குட்டிகளும் வந்து எக்கச்சக்கமாக கிடைக்கும் குந்தாரப்பள்ளி சந்தையில். நீங்கள் அவர்கிட்ட நல்லா தெளிவாக கேட்டு வாங்கலாம், எந்த ஊர்லேருந்து பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க, எந்த மாதிரி ரகம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு. இந்த தாத்தா வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் கேட்டார், அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு நண்பர்கள். லாஸ்ட்டாக பதினாலாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வந்து தாத்தாவும் வாங்கிட்டார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.